SGT exam படிக்கிறவங்களுக்கான பதிவு இது. தமிழ் தேர்வு 6ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புலேருந்து கேள்விகள் கேட்டிருக்கப்பட்டிருக்கு. நீங்கள் படிக்கலை அப்படின்னா கீழே எல்லா லிங்க்குமே இருக்குது, படிச்சுட்டு டெஸ்ட்டை ட்ரை பண்ணுங்கள். டெஸ்ட்டு எழுதுனவங்க ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. மொத்தம் 100 கேள்விகள் இருக்குது, ஆன்சர் செக் பண்ணலாம். முதல் கேள்விக்கு ஆன்சர் சி. பாரதிதாசன் கவிதைகள் தமிழ்ங்கிற தலைப்பில் தான் வந்து தமிழுக்கும் அமுதென்று பேருங்கிற பாடல் வந்திருக்கு. தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும்னு பாடினது காசி ஆனந்தன். இதில் தவறாக பொருந்தியுள்ளது நிலவு கூட்டல் அன்று நிலவென்று. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட கனிச்சாறு நூல் எத்தனை தொகுதிகள்னு கேட்டாங்கன்னா 8 தொகுதிகள். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. தமிழன் கண்டாய் என்கிறது சிலப்பதிகாரம்ங்கிறது தவறு. மற்ற எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க, இது எதில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ ஆன்சர் சி தான் வந்து ஆன்சராக வரும். 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருந்த சொற்களில் பொருந்தாதது தொல்காப்பியத்தில் எது இல்லை அப்படின்னா கோடை. கோடைங்கிறது எதில் இருக்குது? அகநானூரில் தான் இருக்குது. கடல் நீர் ஆவியாகி மேகமாகி மழை பொழியும் நிகழ்வை பற்றி கூறாதது வந்து சிலப்பதிகாரம். 7க்கு சி தான் ஆன்சர். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர்னு சொல்கிறது நற்றிணை. 8க்கு ஆன்சர் சி. செக் பண்ணிக்கோங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் 4 மாத்திரை அளவு, குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, மெய்யெழுத்துக்கு அரை. அப்படி பார்த்தா 2 இருக்கு இல்லையா? 2 3 4. வாங்கல் அப்படிங்கிறது தான் சரியான 4 மாத்திரை அளவுடைய சொல். 10க்கு தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு கால் மாத்திரைன்னு கொடுத்துருக்காங்க, அது சரியா? இதுக்கு வந்து ஆன்சர் சி தான். எத்தனை மாத்திரைன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படிங்கிறத சொல்லுங்கள். இமயமலை என்று பொருள் தரும் சொல் என்ன? இமயமலை என்று பொருள் தரும் சொல் வந்து மேரு. மேருங்கிறது தான் வந்து இமயமலையை குறிக்கும். 12வது கொஸ்டின் பாருங்கள். சிலப்பதிகாரம் பற்றிய தவறான கூற்று. சாரி, சிலப்பதிகாரம் பற்றிய சரியான கூற்று. அப்போ இதில் ஏதோ ஒன்று மட்டும்தான் சரி. ஆத்திமலர் மாலையை அணிந்தது வந்து சோழ மன்னர். சிலப்பதிகாரம் வந்து 2ஆம் நூற்றாண்டு. திங்கள் ஞாயிறு மலை அப்படின்னு இந்த நூல் வந்து தொடங்கும் முடியும்னு கொடுத்துருக்காங்க. அப்போது முதல் ஏ தான் வந்து ஆன்சர். பாரதியின் கனவு இல்லம் பற்றி கூறும் பாடல் வந்து காணி நிலம் வேண்டும். தவறான பொருத்தத்தை தேர்வு செய்க. தவறான பொருத்தம் என்னென்னா நன்மாடங்கள் அப்படிங்கிறது நன்மை கூட்டல் மாடங்கள் அப்படின்னு வரும். அதனால் இது தவறு. தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் அப்படின்னு பாடினது இந்த சக்தி முத்து புலவர். வலசை போதல் பற்றி பாடியிருப்பார். 16வது கேள்வி, தவறான கூற்று. தம் மனைவி சமைப்பதற்கு சிறிதளவு அரிசியை வந்து பறவைக்கு போட்டது யாருன்னா பாரதிதாசன் கிடையாது, பாரதியார். பேலன்ஸ் எல்லாமே சரியான வார்த்தைகள், படிச்சுக்கோங்க. எர்னஸ்ட் ஹெமிங்கே 1954இல் எந்த நூலுக்காக நோபல் பரிசு பெற்றார்?
கிழவனும் கடலும். இது ஆங்கிலத்தில் வந்த புதினமா நாவலா? கிழவனும் கடலுங்கிறது. அடுத்து ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன? 18க்கு ஆன்சர் சி, கண்டம், தட்பவெப்பநிலை. திருக்குறளில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்த இதெல்லாம் வந்து பாயிரவியலில் வரும். ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. தமிழ் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. வரிசைப்படுத்துக. முதல்ல ஆய்வில் மூழ்கு, உண்மை கண்டறி, சாரி ஆய்வில் முழுகு என்றும் அறிவியல் இல்லை, ஆக்கப்புறம் ஊ தானே வரும், ஊ அதுக்கப்புறம் தான் இ கரெக்டாக. ஆய்வில் முழுகு, உண்மை கண்டறி, என்றும் அறிவியலே வெல்லும், ஓய்வற உழை. அப்போது ஆன்சர் என்ன? சி தான் வந்து answer. C B A D. அப்போது சி தான் ஆன்சராக வரும். அடுத்து பாருங்கள், நெல்லை சிவமுத்து பற்றிய செய்திகளில் பொருந்தாதது இது எல்லாமே சரி. சித்தாரா மட்டும் அவர் செய்யலை. சித்தாரா உருவாக்குனது யார்? சித்தாரா ஆப்பை உருவாக்குனது யாருன்னு சொல்லுங்கள். அடுத்து 23, ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெக். 24வது கேள்வி பாருங்கள். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். அவ்வுருவம்னு இருக்கு இல்லையா, இதில் அவ்வுருவம்ங்கிறது அவ் கூட்டல் உருவம்னு பிரியாது, ஆ கூட்டல் உருவம்னு பிரியும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாத்தையும் கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஆன்சர் டி. 24க்கு ஆன்சர் டி. 25க்கு பாருங்கள், அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த திருக்குறள் வந்து அறிவற்றம். அவருக்கு பிடித்த நூல் வந்து விளக்குகள் பல தந்த ஒளி. 26, 100 நாளைக்கு அப்புறம் இந்தியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல என்னை போல் 100 அப்துல் கலாம்கள் தோன்றி இருப்பார்கள்னு அவர் சொல்லலை, நானே சொல்லிட்டேன். 27 பார்க்கலாமா? 27க்கு ஆன்சர் செக் பண்ணுங்கள். கீழ்கண்ட கூற்றை ஆராய்ந்து தவறானதை தெரிவு செய்க. ஆயுத எழுத்துக்கள் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வருங்கிறது தவறு. ஆயுத எழுத்துக்கள் சொல்லின் இடையில மட்டும்தான் வரும், பாக்கி எல்லாமே வந்து சரியானது. 28வது கேள்வி, இந்தியாவிற்கு அறிவியலுக்கான நோபல் பரிசை வாங்கி கொடுத்த முதல்ல யார் வாங்கி கொடுத்தா அறிவியலுக்கு அப்படின்னா சர் சி.வி. ராமன். 29வது கேள்வி, தவறாக பொருந்தியுள்ளதை தெரிவு செய்க. இதில் வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது அறிவாளிகள்ங்கிறது தவறு, இது மட்டும்தான் தவறாக இருக்குது, பாக்கியெல்லாம் சரி. அடுத்து பொறுத்துக. எடுத்தனன் உண்டான் அப்படிங்கிறது முற்றெச்சம், மெல்ல வந்தான் அப்படிங்கிறது வந்தான்ங்கிறதுனால அது குறிப்பு வினையெச்சம். மெல்ல வந்தான்ங்கிறது குறிப்பு வினையெச்சம். பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம். பாய்ந்து அப்படிங்கிறது வினையெச்சம். இது குறிப்பு வினையெச்சம்னு வந்திருக்கணும், தவறாக இருக்கும். குறிப்பு வினையெச்சம், இதுக்கு ரெண்டுக்கு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம், மெல்ல வந்தான் குறிப்பு வினையெச்சம். அடுத்து இதுக்கு ஆன்சர் 30க்கு ஆன்சர் சி. சி தான் வந்து சரியானது. அடுத்து பாருங்க, தவறான ஒன்றை தெரிவு செய்க. இதில் விரலுக்கு இறைத்த நீர் போலங்கிறது தேவையான செயல்னு வந்திருக்கு, தவறானது தேவையற்ற செயல். அப்போ ஆன்சர் டி. 31க்கு ஆன்சர் டி. 32 பாருங்கள், இதில் இந்த சென்டென்ஸில் இருக்கிறதுல அப்படியே பொருந்தணும். மூலிகைனா ஹேர்பு, நோயினா டிசீஸு, பக்க விளைவுகள்னா சைடு எஃபெக்ட்டு, சிறுதானியங்கள்னா மில்லட்ஸ். அப்போது பி தான் ஆன்சர். 33வது கேள்வி, மனிதனோட மனநிலை சுமார் எத்தனை நிமிடங்களுக்கு ஒரு முறை மாறும்னா 90 நிமிடங்கள்னு சுஜாதா சொல்லியிருப்பார். Answer C. குறிப்பு உணர்த்தும் நபர் யார் அப்படின்னா சுஜாதா. கேள்விகளை படிச்சுக்கோங்க. குறிப்பு உணர்த்தும் நபர் சுஜாதா. வேர்ப்பாறு தலைப்பாறு அப்படிங்கிறதுல தாவரங்கள், உலோகங்கள், பாஷாணங்கள் அனைத்தையும் மருந்தாக பயன்படுத்தினர். உங்களுக்கு கேள்வி தெளிவாக வேணும் அப்படின்னா இதுக்கு முதல்ல இருக்கிற பதிவில் பார்த்துக்கோங்க. 36வது கேள்வி, ஆசிய ஜோதி மருமக்கள் வெளி மானியம். இதில் பொருந்தாதது முருகன் அல்லது அழகு. அடுத்து சொற்பொருள் சரியானது எது அப்படின்னா ஓர்தல் நல்லறிவு அப்படிங்கிறது மட்டும்தான் சரியானது, பாக்கியெல்லாம் தவறு. சமய கருத்துக்களில் நீலகேசி எத்தனை சருக்கங்கள் இருக்குது அப்படின்னா 10 சருக்கங்கள் உள்ளது. அடுத்து நீலகேசியில் பேர்தற்கு அரும்பிணிதாம் இவை. இந்த நீலகேசி பாடல் எந்த சருக்கத்தில் வருது அப்படின்னா தர்ம உரை சருக்கத்தில் தான் நமக்கு கொடுத்துருக்க வரிகள் வருது. வரிகள் எல்லாம் படிக்கணும், சருக்கமும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயில் திட்டும் முட்டும் பட்டிடுவாய் தினமும் பாயில் படுத்திடுவாய். பாடலை படிச்சுக்கோங்க. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? 41க்கு புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. நடுவு நிலைமை தான் ஆன்சர். அடுத்து கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்துங்கிறது பிரிது மொழிதல் அணி. ஆன்சர் 42க்கு பி தான் ஆன்சர். 43 பாருங்க, தொடரில் உள்ள கலைச்சொற்கள். பழங்குடியினர் அப்படின்னா ட்ரைப்ஸு, சமவெளி அப்படிங்கிறது பிளைனு, பள்ளத்தாக்குனா வேலி, முகடுனா ரிட்ஜு, மொட்டுகள்னா பட். அப்போது ஏ தான் வந்து ஆன்சர். 43க்கு ஆன்சர் ஏ. 44 தவறான கூற்றை தெரிவு செய்க. கட்டளை பொருளில் மட்டும் உணர்த்தும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறது தவறானது. வியங்கோள் வினைமுற்று கட்டளையில் மட்டும் வராது. அடுத்து 45 பாருங்க, மணிஷாண்டி மாதுரி ரமேஷ் அவங்க தொகுத்த கதையை, காடர்கள் கதையை தமிழில் மொழிபெயர்த்தது வ கீதா. 46 தவறான ஒன்றை தெரிவு செய்க. அவங்க வந்து நண்பர்களை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. மான்கள் குதிரைகள் அவங்கெல்லாம் வந்து நண்பர்கள்னு சொல்லியிருக்கிறது தவறு. பி தான் ஆன்சர்.
47வது கேள்வி பாருங்க. சேராசு தொகுத்தது வந்து சேராசு ஆன்சர் பஞ்சகும்மிகள். சேராசு தொகுத்த நூல்கள் வந்து பஞ்சகும்மிகள். 48க்கு இப்படிக்கு சேதங்களானால் குமரேசா எப்படி பிழைத்து நாங்கள் ஒப்பிதுமாவோன்னு முருகரை தான் வேண்டியிருப்பார். குமரேசா அப்படின்னா முருகப்பெருமான். நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி டேஸ் கொஞ்சி குளவி கரையை வாட்டி அப்படின்னா நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி. நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமையை ஓட்டி கொஞ்சி குளவி கரையை வாட்டி அப்படின்னு வரும். 49க்கு ஆன்சர் பி. 50க்கு பாருங்கள், தவறான வினை மரபு என்ன அப்படின்னா சோறு உண்டான், பூ கொய்தால், இலை பறித்தால் அப்படிங்கிறதெல்லாம் சரியானது. பால் பருகினான்னு வரணும், அதனால பி தான் ஆன்சர். வல்லின எழுத்துக்கள் பிறக்கிறது எங்கே? மார்புல. 52 எழுத்துக்கள் பிறப்பு பற்றிய கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னா எழுத்துக்கள் பிறப்பில் தவறானது ஆயுத எழுத்து கழுத்தை இடமாக பிறக்கிறதுங்கிறது தவறு. ஆயுத எழுத்து எங்கே பிறக்கும்? தலையை இடமாக கொண்டு பிறக்கும். 53க்கு செந்தமிழ் அந்தணர் யார்? இளங்குமரனார். மொழி ஞாயிறு பாவாணர். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். செந்தமிழ் தேனி பாரதியார். Answer A. 54 உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கு அறமாம் பகிரும் நீ இன்பம் நீ அன்பு தருவும் நீன்னு பாடினது யாரு? தூ அரங்கன். தூவை விட்டுட்டேன், தூ அரங்கன். Answer C. சொற்பொருளில் தவறானதை தெரிவு செய்க. தவறானது என்ன அப்படின்னா இசைனா பாடல் கிடையாது, இசைனா புகழ். எக்ஸாக்டாக அந்த பாடலில் என்ன வருதோ அதுதான் கேட்பாங்க. இசைனா பாடல் கிடையாது, புகழ் தான் ஆன்சர். அதனால் தவறானது இதான். பாக்கியெல்லாம் சரியானது படிச்சுக்கோங்க. பாரதியாரின் உரைநடை நூலை தெரிவு செய்க. சந்திரிகையின் கதையும் தராசும் தான் வந்து பாரதியாரின் உரைநடை நூல்கள். 57 தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள் என்ற 3 அதிகாரங்களில் ஒவ்வொரு இயலுக்கும் 9 இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 9 இயல் இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை இயல்? 3 அதிகாரத்தில் 27 இயல்கள் இருக்குது. வளாமை தலால் இதில் வர்ற லாவை வந்து எத்தனை மாத்திரையை நீட்டி ஒழிக்கணும் அப்படின்னா 3 மாத்திரை அளவுக்கு. 58க்கு ஆன்சர் பி. எத்தனை மாத்திரைக்கு? 3 மாத்திரைக்கு நீட்டி ஒழிக்க வேண்டும். மரபு நிலை தெரிதல் செய்யுட்கு இல்லைன்னு சொல்கிறது சிலப்பதிகாரம். அறிந்து அனைத்தும், அறிந்தது அனைத்தும்ங்கிறது எப்படி சேரும் அப்படின்னா அறிந்தது அனைத்தும்னு சேரும். Answer C. Tamil மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிற கல்வெட்டு அறச்சலூர் கல்வெட்டு. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பதின்னு சொல்கிறது தொல்காப்பியமா சிலப்பதிகாரமா? சிலப்பதிகாரம். டி தான் ஆன்சர்.
பாடல் வரியை நிறைவு செய்க. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளை இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே நற்கரப்பே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே அப்படின்னு வரிசலாக பாடல் வரிகள் வரணும். சி தான் ஆன்சர். 63க்கு ஆன்சர் சி. 64 பாருங்கள். தென்தமிழ் தமிழ் சிட்டு இந்த இதழ்கள் வழியாக தமிழ் உணர்வை பரப்புனது பாவலரேறு. அவரோட இயற்பெயர் வந்து ராசமாணிக்கம். துரைமாணிக்கம் கிடையாது, ராசமாணிக்கம். 65 மாறுபட்டது வந்து தமிழ் சொல் வளம். ஏன்னா இது வந்து பாவனாரோடது, பாக்கி எல்லாம் வந்து யாரோடதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். சிறுமலை, தென்னவன் சிறுமலைன்னு வரும், அது வந்து திண்டுக்கல்ல இருக்குது. Answer C. 67க்கு நடத்தல் என்னும் சொல்ல நட அப்படிங்கிறது வினை அடியாக வரும். நடங்கிறது வினையடி, பகுதின்னு வந்தால் கூட ஓகே, அது பகுதி இல்லை, அதனால் இது வினையடிங்கிறது தான் சரியான ஆன்சர். நடத்தல் என்றதுக்கான எதிர்மறை தொழில் பெயர் என்ன? நடத்தல்ங்கிறது தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர் நடவாமை. எதிர்மறை தொழில் பெயர் நடவாமை. கேட்டவர் மகிழ பாடிய பாடல், இதில் தொழில் பெயர் என்ன? பாடல். வினையாளனையும் பெயர் வந்து வினையாளனையும் பெயர்னு வந்திருக்கணும். வினையாளனையும் பெயர் வந்து கேட்டவர். அப்போது ஆன்சர் சி. 70 பாருங்க. தவறானதை தெரிவு செய்க. எல்லாமே ரைட்டு, படிச்சுக்கோங்க. உலகின் மிக சிறிய தவளைங்கிறது மட்டும் தவறு. இதில் எது தவறோ அது ஏன் அப்படி தவறாக போட்டிருக்காங்க, என்ன கரெக்டானதுன்னு உங்களுக்கு டக்குன்னு ஆன்சர் வரணும். இல்லாட்டி போய் புக் எடுத்து படிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக படிக்கணும் SGT எக்ஸாமுக்கு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும்னு சொல்கிறது நடுராத்திரியில் வந்தால் கூட சந்தோஷப்படுவாங்க நற்றிணையில். 71க்கு சி. நிலத்துக்கேற்ற விருந்து பற்றி கூறுவது சிறுபாணாற்றுப்படை. நிலத்துக்கேற்ற விருந்து பற்றி கூறுவது சிறுபாணாற்றுப்படை. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும்னு சொல்கிறது கலிங்கத்து பரணி. அருகுற என்ற சொல்லின் பொருள், அருகுற என்னும் சொல்லின் பொருள் அருகில். அருகுறனா அருகில். Answer D. நன்மொழி என்பது பண்புத்தொகை. நன்மொழி அப்படிங்கிறது நன்மை கூட்டல் மொழி, பண்புத்தொகை. சீவலமாறன் யாரு? அதிவீரராம பாண்டியர். அவர் இயற்றாத நூல் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் வந்து குமரகுருபரர் இயற்றினது. தவறான கூற்று என்ன அப்படின்னா, கோபல்லபுரத்து மக்களை நூலை படைத்தது வந்து அழகிரிசாமி கிடையாது, கீரா. அப்போ ஆன்சர் சி தான், டி தான் ஆன்சர். 77க்கு ஆன்சர் டி. 78ல் வட்டார வழக்கில் கரெக்டாக பொருந்தி இருக்கிறது பாய்ச்சலுங்கிறது வந்து பாத்தி, இது மட்டும்தான் சரியாக பொருந்தி இருக்குது. 79 பாருங்கள். கோபல்லபுரத்து மக்கள் என்பது ஒரு புதினம். கோபல்லபுரத்து மக்கள் என்பது ஒரு புதினம். கூற்று ஆராய்க. தொகையிலை தொடர்கள் 6 இருக்குங்கிறது சரி. மதுரைக்கு சென்றார் அப்படிங்கிறது பண்பு தொகை கிடையாது, வேற்றுமை தொகை. அப்போது கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. ஆன்சர் 80க்கு ஆன்சர் சி. அடுத்து 81 காசிகாண்டம் என்பது காசி நகரின் பெருமையை பாடும் நூல்.
ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னா விருந்தோம்பல்ங்கிறது தான் கரெக்டான தமிழ் சொல். ஆறாம் திணை ஆசிரியர் யாருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மருத்துவர் கு சிவராமன். மருத்துவர் கு சிவராமன் தான் ஆன்சர். இடிப்பாரே இல்லாதா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படிங்கிறது எந்த அதிகாரம்னா பெரியாரை துணைக்கோடல். 85. திருக்குறளில் பொருட்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது? 70 அதிகாரங்கள் இருக்குது. 86. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் பழுத்தற்று. இதில் வந்திருக்கிற உவமேயம் என்ன அப்படின்னா உதவி செய்ய விரும்பாதவர் பெற்ற செல்வம் தான் இதில் உவமேயம். உவமை வந்து நடுவூரில் பழுத்த நச்சுமரம் தான் உவமை. அடுத்து 87 பாருங்க. ஒரு பொருளை அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறும்போது ஓம உருபு மறைந்து வருது அப்படின்னா அது எடுத்துக்காட்டு உவமையணி. ஓம உருபு மறைந்து வருவது எடுத்துக்காட்டு உவமையணி. Answer C. 88க்கு அப்துல் ரஹ்மான். வயலில் பச்சை பயிர் நீ வந்தால் மட்டும் ஆடுகிறது அப்படிங்கிறது பாடல் அப்துல் ரஹ்மானோடது. 88க்கு ஆன்சர் பி. 89 பாருங்க. நந்தமிழும் தன்பொருணைங்கிறது பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. Answer C. தவறான இணையை தெரிவு செய்க. இதில் வந்து மணிமேகலைங்கிறது மட்டும் தவறு. Answer C. 90க்கு ஆன்சர் சி. மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும்னு சொல்கிறது திருமந்திரம். 91க்கு ஆன்சர் ஏ. 92க்கு டி தான் ஆன்சர். சினை குச்சி. மோனோலிங்குவல் என்பதற்கான தமிழ்ச்சொல் ஒரு மொழி. வளர்வானம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. பண்ணோடு பாடப்படும் நூல் வந்து பரிபாடல். வள்ளைப்பாட்டு என்பது நெல் குத்தும்போடு பாடும் பாடல். கூற்று காரணம். கூற்று: காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடம்ங்கிறது சரி. உலகில் காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம்ங்கிறது தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. 98. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5, சார்பெழுத்துக்கள் 10. 12 உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் மொத்தம் 5.
உலக சிட்டுக்குருவி நாள் வந்து மார்ச் 20. இது ரிவிஷன் மாதிரி கேள்வி தனியாக பதில் தனியாக இருக்குது. உங்களுக்கு பிடிஎஃபாகவே இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கேள்விகள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், மாற்றணும், இப்படி கேளுங்க அப்படின்னாலும் எந்த மாதிரி வேணுமோ சொல்லுங்கள். அந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். மற்ற சப்ஜெக்ட்ஸும் தொடர்ந்து வரும். இது கொஞ்சம் டைம் மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு. இனிமேல் கொடுக்குற கேள்விகள் கரெக்டாக டைம் படி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து படிங்க. நானும் முயற்சி பண்ணி படிக்கிறேன். நன்றி, வணக்கம்.